விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாடு அமைச்சரவை ஏழாவது முறையாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த திமுக அரசினுடைய அமைச்சரவை ஏழு முறை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் திமுக அமைச்சர்கள் பலர் மீதான ஊழல் குற்றச்சாட்டு, முறைகேடு குற்றச்சாட்டுனால சிறை போனதால அவர் பதவியை தூக்கி இவருக்கு கொடுக்கிறது, இவர் பதவியை தூக்கி அவர் கொடுக்கிறது, பல துறைகளை மாற்றி மாற்றி கொடுக்கிறதுன்னு சொல்லி இதுவரை நான்காண்டு ஆட்சியில ஏழு முறை அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ஏழாவது முறை எதற்காக அமைச்சரவை மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நீங்கள் நம்ப முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஊழல் அந்த துறைகளில் நடந்திருக்கிறது. அதன் காரணமாக தான் ஏழாவது முறையாக அமைச்சரவை மாற்றப்பட்டிருக்கிறது. எதற்காக அமைச்சரவை மாற்றப்பட்டது, யாருடைய அமைச்சரவை மாற்றப்பட்டது, அதனுடைய பின்னணி என்ன என்பதை இந்த காணொலியில நாம முழுமையா பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரிங்க, ஏன் ஏழாவது முறை இந்த அமைச்சரவை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஊழல் குற்றச்சாட்டு தான். இந்த திமுக அரசின் மீதான ஊழல் குற்றச்சாட்டு தான். தொடர்ச்சியாக பொன்முடி மீதான செம்மண் குவாரி வழக்குல சிறை போயிட்டு வந்தாரு. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் சிறை போயிட்டு வந்தாரு. இந்த பக்கம் துரைமுருகன் மீதான வழக்குகள் வந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பக்கம் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தின் மீதான சொத்து குவிப்பு வழக்கு வந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஏழாவது முறையாக இந்த அமைச்சரவை மாற்றப்பட்டிருக்கிறது. அது யாரிடமிருந்து பிடுங்கப்பட்டது என்றால், கனிம வளத்துறை அமைச்சராகவும் நீர்வளத்துறை அமைச்சராகவும் இருந்த ஒரு பழைய ஒட்டுண்ணி, கருணாநிதி காலத்திலிருந்து இந்த தமிழ்நாட்டை சுரண்டி கொழுக்கக்கூடிய ஒரு ஒட்டுண்ணியான துரைமுருகன் அவர்களிடமிருந்துதான் கனிம வளம் துறை அமைச்சரவை பிடுங்கப்பட்டு சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்களுக்கு அது கொடுக்கப்பட்டு அவரிடமிருந்து ரகுபதியிடமிருந்து சட்டத்துறை அமைச்சரவை எடுத்து இந்த ஆண்டு துரைமுருகன் கொடுத்திருக்காங்க. ஏன்னா திமுகவுல வேற எவனுமே கிடையாது, திமுகவுல வேற எந்த எம்எல்ஏவும் கிடையாது, வேற எவனுக்கும் அந்த அமைச்சரவையெல்லாம் கொடுக்க கூடாது. இதுதான் இந்த கொத்தடிமை குடும்பத்தினுடைய ஒரே கொள்கை லட்சியம். ஏன் அந்த அமைச்சரவை தூக்கி வேற ஒருத்தர் கொடுத்தா எவனும் பார்க்க மாட்டானா? இல்ல அதை பாக்குறதுக்கு வேற எவன்கிட்ட திறமை கிடையாதா என்ன? சரி, இது அப்பாற்பட்ட விஷயம். சரி வாங்க, எதற்காக பிடுங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு ஆங்கில இதழ் ஃப்ரண்ட் லைன் என்ற ஒரு இதழ் என்ன பண்ணிருக்குனாக்க, தமிழ்நாட்டுல கனிம வளங்கள் சுற்றுச்சூழல் விதிகளை தூக்கி போட்டுட்டு அளவுக்கு அதிகமாக கொள்ளையடிக்கப்படுகிறது. அதாவது மலைகள் அனைத்தும் அளவுக்கு அதிகமாக அனுமதிக்கப்பட்டதை விட வெட்டி எடுத்து அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. எத்தனை லட்சம் கோடி ஊழல் இதுல நடந்திருக்குன்னு சொல்லிட்டு விலாவரியாக ஃப்ரண்ட் லைன் என்ற ஒரு இதழ், ஆங்கில இதழ் ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கிறது. அதை பார்த்து காண்டான மு க ஸ்டாலின் அவர்கள், ஓ இவ்வளவு கொள்ள அடிச்சிருக்கிறாங்க இவன், இவ்வளவு நமக்கு தெரியாமலே கொள்ள அடிச்சிருக்காங்க இவ்வளவு, நாமளே ஊருக்கே தெரியாம அடிக்கிறவங்க இவன் நமக்கிட்ட இருந்தே அடிச்சுக்கிறானேன்னு சொல்லிட்டு இருந்த காண்டுல தான் துரைமுருகனிடமிருந்து அந்த கனிம வளத்துறை அமைச்சர் என்ற அந்த பொறுப்பை புடுங்கி இந்தாண்ட ரகுபதியிட்ட கொடுத்திருக்காங்க. ரகுபதியோட லட்சணம் என்னன்னு மு க ஸ்டாலினுக்கு தெரியல. ஏன்னாக்க புதுக்கோட்டை மாவட்டத்துல எஸ் ஆர் குழுமம் அப்படின்ற குழுமம் தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கனிம வளங்களையும் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கு. மலைகள் அத்தனையும் கல்குவாரிகள் அத்தனையும் கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்குது.
அதே புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்தவங்க இந்த ரகுபதி அவர்கிட்ட போயிட்டு இந்த கனிம வளத்துறை கொடுத்துருக்காங்க. சூப்பர்யா. எனக்கு என்னமோ இதுல என்னமோ பிளான் உள்குத்து இருக்குமோன்னு தோணுது. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ லிங்க் வச்சுதான் மாத்த வச்சிருக்காங்களோன்ற சந்தேகம் கூட நமக்கு எழும்புது. சரி, அமைச்சர் துரைமுருகன் இந்த இதழில் வந்த அந்த கட்டுரை மட்டும் காரணம் அல்ல, அமலாக்கத்துறை லாக் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சில மாதங்களுக்கு முன்பு துரைமுருகன் வீட்டுல ரைடு போனாங்க. அப்பவே பல ஆவணங்கள் வந்து சிக்கிடுச்சு. உடனே அன்னைக்கு நைட்டே துரைமுருகன் வந்து டெல்லிக்கு போயிட்டு அங்க டெல்லி காலில் போய் விழுந்து அமைதிப்படுத்த வச்சிருந்தாரு. ஆனால் இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த உடனே பாஜகவுக்கு திமுகவின் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான மேலிட உத்தரவுகள்லாம் வந்துருச்சு. இந்த சமயம் பார்த்து இந்த ஃப்ரண்ட் லைன் இதழ் என்ன பண்ணிருக்குனாக்க, இந்த கனிம வள கொள்ளையை பத்தி ஒரு கட்டுரை எழுதின உடனே அமலாக்கத்துறை அடுத்த ரைடுக்கு தயாராயிடுச்சு, வழக்கை துரிதப்படுத்துவதற்கு தயாராயிடுச்சு. இந்த தகவல்கள் எல்லாம் வந்ததால் தான் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரிடமிருந்து அந்த துறையை பறிச்சிருக்காரு. உங்களுக்கே நல்லா தெரியும் தமிழ்நாடு முழுவதும் மலை வளம் எப்படி கொள்ளையடிக்கப்பட்டிருக்குன்னு. நான் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிருஷ்ணகிரி எம்பியாக இருக்கக்கூடிய செல்வகுமார் அவர் வந்து மு க ஸ்டாலின், முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துல கிருஷ்ணகிரியில மட்டும் முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்குகிறது, எம்சாண்டு தயாரிக்கிறது, ஜல்லி தயாரிக்கிறது, இது போன்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்குது. அதுல நூத்தி எழுபத்தி நாலு கல்குவாரிகள் அனுமதியின்றி இயங்குகிறது, முறைகேடாக இயங்குகிறது. இந்த நூத்தி எழுபத்தி நாலு கல் குவாரிகளில் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது, ஊழல் நடந்திருக்கிறது. இதை விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய, எப்படி காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய செல்வகுமார் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி நான்காவது வருடம் கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறாரு. அது செய்தித்தாள்களிலும் வந்திருக்கிறது. அப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மட்டும் நூத்தி எழுபத்தி நாலு கல்குவாரிகளில மட்டும் இருபத்தி ஐயாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னா, அப்ப தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கல்குவாரிகள்ல எத்தனை லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறோம். இப்ப புரியுதுங்களா எதற்காக அமைச்சர் துரைமுருகன் இருந்து கனிம வளத்துறையை புடுங்கி ரகுபதி கிட்ட கொடுத்தாங்கன்னு? ரகுபதி ஒண்ணும் சாதாரண ஆளு கிடையாது. அந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல எஸ் ஆர் மினரல்ஸ் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் டைப் பண்ணி அவனுங்க இன்னும் இந்த ஒரு வருஷத்துல என்னென்ன கொள்ளடிக்க போறாங்கன்னு தெரியல. அப்போ இந்த விஷயங்கள்லாம் வெளியில வந்ததால் தான், இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வெளியில வந்ததால் தான் அமைச்சர் துரைமுருகன் கிட்ட இருந்து அந்த கனிம வளத்துறை அமைச்சரை புடுங்கப்பட்டிருக்கு. இன்னொன்று, நீர்வளத்துறையும் அவரிடமிருந்து புடுங்கப்பட வேண்டும். அது ஏன் இந்த மு க ஸ்டாலினுக்கு தெரியாம இருக்கிறது? இவர் பொம்மை முதல்வருக்கு ஏன் தெரியாம இருக்கிறது? என்னப்பா நீ கனிம வளத்தை தான் புடுங்கிட்டாங்க, நீ என்னமோ நீர்வளத்துறையும் சேர்த்து புடுங்குறிய, புடுங்க சொல்றிய அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். அதற்கும் நான் பதில் சொல்றேன், ஆதாரத்தோடு பதில் சொல்றேன். கடந்த வருடம் அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மணல் குவாரிகள்ல ஆய்வு நடத்தி மணல் குவாரியில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்ற செய்தி தமிழக ஊடகங்கள்ல அத்தனையுமே நீங்க படிச்சிருப்பீங்க, ஒரு மாபெரும் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு.
அதற்கும் துரைமுருகனுக்கும் தொடர்பு இருக்கிறது. அதனாலதான் நீர்வளத்துறையை துரைமுருகன் கிட்ட இருந்து புடுங்கணும், அவரை இலாக்கா இல்லாத அமைச்சராக வைத்திருக்கணும், அப்படி இல்லைன்னா அமைச்சரவையில் அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்வதற்கு காரணமே அதுதான். அமலாக்கத்துறை என்ன பண்ணுதுனாக்க, காவிரி டெல்டா, குறிப்பா காவிரி வடிநீர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மணல் குவாரிகளை ஒரு நான்கு மாவட்டங்களை என்ன பண்ணுதுனாக்க ஆய்வு பண்றாங்க. அந்த நான்கு மாவட்டங்கள்ல அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை அமலாக்கத்துறை நடத்துது. இரண்டு நிறுவனங்கள், ஒன்னு இஸ்ரோ, இந்தியாவினுடைய விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபடக்கூடிய அந்த இஸ்ரோ நிறுவனம், இன்னொன்னு கான்பூர் ஐஐடி, அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் ஆய்வாளர்கள். இவங்க இரண்டு நிறுவனத்தையும் வைத்துக்கொண்டு அமலாக்கத்துறை அறிவியல் பூர்வமான ஒரு ஆய்வு வந்து நடத்துறாங்க. இஸ்ரோவினுடைய சேட்டலைட் புகைப்படங்களை பயன்படுத்தி மணல் எந்த தேதியில எவ்வளவு இருந்திருக்கு, அந்த பகுதியில எந்த தேதியில எவ்வளவு குறைஞ்சிருக்கிறது, எவ்வளவு அள்ளி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோவினுடைய சேட்டலைட் புகைப்படங்களை பயன்படுத்தி கான்பூர் ஐஐடி மாணவர்களுடைய உதவியோடு, அதில் இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்ப ஆய்வாளர்களுடைய உதவியோடு ட்ரோன் கேமராவை வச்சு அந்த மணல் குவாரியில ஃபுல்லா ஆய்வு பண்ணதுல அந்த ஆய்வுல வெளிவந்த முடிவு என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை அமலாக்கத்துறைக்கும் கொடுத்திருக்கிறது, தமிழக மக்களுக்கும் கொடுத்திருக்கிறது. ஏன்னா அரசு அனுமதி அளித்தது நானூத்தி தொண்ணூறு ஏக்கர் அளவுல நீங்க மணல் அள்ளிக்கலாம்னு சொல்லிட்டு அரசு அனுமதி அளித்திருக்கிறது. ஆனால் இவர்கள் எவ்வளவு தெரியுமா மணல் அள்ளி இருக்கிறாங்க? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது ஏக்கர் அளவிற்கு மணல் அள்ளிக்கிறாங்க. அப்படியே பத்து மடங்கு மேல. எத்தனை ஏக்கர் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அரசினுடைய பதிவேட்டுல நாலு லட்சம் யூனிட் மணல் தான் அள்ளப்பட்டிருக்கிறதுன்னு பதிவு இருக்கிறது. ஆனால் இந்த ஆய்வின் அடிப்படையில பார்த்தாக்க கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சம் யூனிட் மணல் அள்ளப்பட்டிருக்கிறது திருட்டுத்தனமாக. எப்படி அனுமதிக்கப்பட்டதே நாலு லட்சம் யூனிட் தான் மணல் நீங்க அள்ளலாம்னு அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இவர்கள் திருடி இருப்பது இருபத்தி ஏழு லட்சம் யூனிட் மணலை இவர்கள் திருடி இருக்கிறார்கள். அதற்காக இவர்கள் சுரண்டிய பணம் மட்டும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி. இப்ப தெரியுதுங்களா எவ்வளவு பெரிய ஊழல் இந்த மணல்ல நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மணல் குவாரியில நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மணல் அள்ளுவதற்கான அனுமதி வழங்கக்கூடிய துறை எதுன்னு பாத்தீங்கன்னா நீர்வளத்துறை. அந்த நீர்வளத்துறை யாருகிட்ட இருக்கு? அமைச்சர் துரைமுருகன் இருக்கு. அப்போ நீர்வளத்துறை, கனிம வளத்துறை, இந்த ரெண்டு துறையும் வச்சுக்கிட்டு இந்த நாலு வருஷத்துல எத்தனை லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது, எத்தனை லட்சம் கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கிறது, துரைமுருகன் அவர்கள் எத்தனை லட்சம் கோடி சம்பாதித்திருப்பார். அப்போ இன்னும் அவர்கிட்ட நீர்வளத்துறையும் அந்த அமைச்சரவை நீங்க கொடுத்திருக்கிறது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப புரியுதா? அப்போ மிகப்பெரிய ஊழல் புரிச்சாலி, மிகப்பெரிய ஒட்டுண்ணி யாருன்னா இந்த அமைச்சர் துரைமுருகன். இந்த விஷயம் தேசிய அளவுல கவனம் பெற வேண்டும். இந்த மத்திய அமலாக்கத்துறை உடனடியாக இவர்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமைச்சர் துரைமுருகனை முழுமையாக விசாரிக்க வேண்டும். அமைச்சராவதற்கு துளியும் தகுதியற்ற நபர் இவர். தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்தை சூறையாடிய நபர். அப்போ கனிம வளத்துறையின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மலைகளை சட்டவிரோதமாக வெட்டி விற்றிருக்கிறார். நீர்வளத்துறையை கையில் வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் மணல் குவாரிகளை அமைத்து அதிலிருந்து மணலை திருடி அண்டை மாநிலங்களுக்கு வித்திருக்கிறார். அப்ப இரண்டு துறை அமைச்சராக வைத்துக் கொண்டு இரண்டு துறையிலும் கொள்ளையடித்த நபரை இன்றும் அமைச்சரவையில் வைத்திருப்பது என்பது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அசிங்கமா இல்லையா?
அப்ப இப்படி ஒரு கேடுகட்ட அமைச்சரவை தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையா? இவர்களுக்கு தான் நீங்க ஓட்டு போட போறீங்களா? இப்ப நான் சொன்ன குற்றச்சாட்டுகள் அனைத்திற்குமே ஆதாரம் இருக்கிறது அமலாக்கத்துறையிடம். அவர்கள் ஆய்வு பண்ணி அவர்களே பிரஸ் ரிலீஸ் கொடுத்து அத்தனை பத்திரிகை செய்திகளும் இதை வெளியிட்டிருக்கிறது. அப்ப கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நூத்தி எழுபத்தி நாலு கல்குவாரிகள்ல மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு நாங்க சொல்லல, உங்க கூட்டணி கட்சி எம்பி காங்கிரஸ் எம்பி செல்வகுமார் சொல்லி இருக்கிறாரு. இப்ப தெரியுதுங்களா இந்த ஊழலுடைய வீரியம்? இதனாலதான் அமலாக்கத்துறை சுத்து போட்டுருச்சு துரைமுருகனை. அமலாக்கத்துறை அடுத்த வேட்டு துரைமுருகனுக்கு தான். துரைமுருகன் சிறை சென்றால் வெளிவருவது அவ்வளவு எளிது கிடையாது. இதை புரிந்து கொண்டதால் தான் இதுக்கு மேலேயும் கொடுத்தாக்க தமிழ்நாட்டுல மழைன்னு காட்டுறது கூட ஒண்ணு இருக்காதுன்றதால் தான் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கிட்ட இருந்து அமைச்சர் பதவியை புடுங்கி இந்தாண்ட ரகுபதி கிட்ட கொடுத்திருக்காரு. ஆனா ரகுபதி அமைச்சர் துரைமுருகனோட கில்லாடி அங்க புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய எஸ் ஆர் நிறுவனத்தோடு சேர்ந்து அவர் இன்னும் புதுக்கோட்டையை மொட்டடிக்க போறாரு. இது விரைவில் கூடிய விரைவில் மு க ஸ்டாலினுக்கு தெரிந்து அங்கேயும் அமைச்சரவை மாற்றப்படும். இந்த நிலை நீடித்தால் ஏழு முறை என்ன எழுபது முறை கூட அமைச்சரவை மாற்றம் நிகழும் தான். இந்த கேடுகட்ட இந்த மண்ணுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றினால் மட்டும்தான் தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்களை நம்மால் காப்பாற்ற முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அமைச்சர் பதவி பறிப்புக்கு பின்னாலேயும் துறை மாற்றப்பட்டதற்கு பின்பும் இதுதான் காரணம். விரைவில் அமைச்சர் துரைமுருகன் அவர் சிறையில் இருப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன கூத்துக்களை எல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழ்நாட்டில் அரங்கேற்ற போகுதுன்னு. நன்றி.